எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அம்பலவாணப்பேட்டையில் நடந்த சம்பவம் அனைத்து வன்னியர்களுமே பார்த்திருப்பீங்க. கடைசி காணொலியில் நாம தெளிவாக பதிவு பண்ணியிருந்தோம். இதோடைய முழு ஆதாரத்தையும் நாம அடுத்த காணொலியில ரொம்ப டீட்டெயிலா சொல்ல வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த காணொலி தான் இந்த காணொலி. முப்பது தலித் சாதி வெறி நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னி இளைஞரை நடுரோட்ல அடிச்சு மிக மிக கொடூரமான முறையில வந்து வெறும் பகல்லையே இந்த ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களுக்கு முன்னாடி அம்பலவாணப்பேட்டையில அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதோடைய பின் விளைவுகள் என்ன, உண்மையாக நடந்த சம்பவம் என்னன்றது தான் இங்க பலருடைய கேள்வியா இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த காணொலி. நாமும் அம்பலவாணப்பேட்டை வந்து அந்த பகுதியை சார்ந்த வன்னியர்களை தொடர்பு கொண்டு பேசியிருந்தோம். அதே போல மற்றவர்களே வந்து தொடர்பு கொண்டு பேசியிருந்தோம். அவங்க கொடுத்த தகவலின்படி இது ஏன் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்றது தான் முழுசா நம்ம விளக்க வந்திருக்கும். நான்கு நாட்களுக்கு முன்னாடி வந்து அம்பலவாணப்பேட்டையில ஒரு சிவன் கோயில் இருக்குதா, அதற்கு பக்கத்திலே வந்து பள்ளிக்கூடம் இருக்குதா, அதற்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிப்பாதை இருக்குதா. அங்க மக்கள் போவாங்க வருவாங்க, பெண்கள் ஆண்கள் குழந்தைகள் அப்படின்னு போற ஒரு வழியா. அந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பட்டியல் சமூகத்தை சார்ந்த நான்கு இளைஞர்களும் அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா அம்பலவாணப்பேட்டை பகுதியை சார்ந்த தலைவருடைய அவர் நாயுடு சமூகமும் அவருடைய பையன் இவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து குடிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியாக போன முருகவேல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து ஏன்டாங்க உட்காந்து குடிக்கிறீங்க, பெண்கள் போற வர வழி, பெண் பிள்ளைகள் போற வர வழி, குழந்தைகள்லாம் நடமாடுற வழி, நீங்க மாடு குடிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்பு கிடையாதா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கிறாரு. அதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா புடிச்சு அடிச்சிருக்கிறானுங்க, அவமானப்படுத்திருக்கிறானுங்க, அசிங்க அசிங்கமா பேசியிருக்கானுங்க. உன்னாலலாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும், நாங்க அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து வந்து சரகடிப்போம், அப்படிதான் நம்ம இது பண்ணுவோம், உன்னால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக கேவலமான முறையில வந்து திட்டிருக்கிறாங்க. அதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து சண்டை போட்டிருக்கிறாரு. அந்த சண்டையோடைய அடுத்த பிம்பமா வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் நேரடியா போயிட்டு அவங்க பகுதியிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறி ஆட்களை கூட்டிட்டு வந்து முருகவேல் அப்படின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருடைய வீட்டை வந்து பாத்தீங்கன்னா சூறையாடிட்டும் அவரை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக தாக்கி இருக்கிறாங்க. அதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா தன்னை தற்காப்பு செய்யறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவரும் சண்டை போட்டிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா முப்பது பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சுய சாதி வெறி அரிப்பை வந்து தீர்த்துக்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அடிக்க முற்பட்ட போது அவர் ஓடி போய் வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்புறமா ஒளிஞ்சிருக்கிறாரு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா விடாம இந்த சாதி வெறி நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து புடிச்சு இழுத்துட்டு வந்து நடு ரோட்லயே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு மண்டை உடைச்சு எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அதை எல்லாமே பண்ணி சுற்றுப்புறத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்கள் சேர்ந்து ஏன்பா அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வீட்டு பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கேவலமான முறையில திட்டி, நாங்க அப்படிதானா பண்ணுவோம், நாங்க ஆளுங்கட்சியோட சப்போர்ட்ல இருக்கிறோம், எங்களை மீறி வந்து பாத்தீங்கன்னா உங்களால என்னடா வந்து பாத்தீங்கன்னா புடிங்கிட முடியும் அப்படின்னு மிக மிக கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா திட்டி ஒரு தனி நபரை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய சாதி வெறி ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வச்சிருக்கிறாங்க. இதோடைய அடுத்த பிம்பம் என்ன அப்படின்னா, இது நான்கு நாட்களுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. எந்த ஒரு காணொலிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பகிரப்படலை. இன்றுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலி பதிவாயிருக்கு. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த முருகவேல் அவர்கள் வந்து போய் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அந்த வழக்கை குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா காவல் ஆய்வாளராக இருக்கிறாராம், எடுத்துக்கவே இல்லையா. எப்படி எடுத்துக்கவே இல்லாம முருகவேல் மீது வந்து பாத்தீங்கன்னா பிஓஏ அப்படின்னு சொல்லப்படுகின்ற பிசிஆர் ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு. எப்படி குடிச்சிட்டு இருந்தவங்க ஏன்டா குடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா பிசிஆர் ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா சட்டம்? காவல்துறை சரியான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டிருக்கா? அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா இவரு மருத்துவமனையில அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. அட்மிட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னைக்கு வந்து ஜெயில இருக்கிறாராம். இந்த சம்பவம் இன்னைக்கு மிகப்பெரிய வைரலானதுக்கு பின்னாடி தான் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வழக்கு பதிந்து இருக்கிறாங்க. யாரு எவன் எவன்லாம் அடிச்சானோ அவன் மீதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு போடப்பட்டு மூணு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுல மீதி இருக்கிறவங்க யாரையுமே கைது பண்ணல, அப்படியே வழக்கு போட்டு விட்டுருக்கிறாங்க. எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா மூணே நபர்கள் மீது மட்டும்தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. நான் கேட்கிறேன், இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் இருந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேரும் இந்த வேலையை செய்றீங்களே, காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வேலையை செய்து, இதே இடத்துல பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி தாக்கியிருந்தா இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துல காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா செயல்படுமா, செயல்பட்டிருக்குமா, இல்ல நான்கு நாட்களாக வழக்கு தொடுக்காம வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அதற்கு இவர்கள் கிட்ட பதில் இருக்கா? கிடையவே கிடையாது. எவ்வளவு பெரிய சாதி வெறி ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆடி வச்சிருக்காங்க பாருங்க. இதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாமக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தம்பியோட வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நின்று இருக்கிறாங்க. போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா போராட்டத்தை நாங்க அறிவிக்க போறோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி மூன்று நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பாமக மாவட்ட செயலாளராக இருக்கிற முத்துகிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையா சொல்லியிருக்கிறாரு, இது கொலை வழக்கா வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்யப்படணும். கொலை வழக்கா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு. எப்படி கொலை வரி தாக்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கானுங்க அந்த சாதி வெறி நாய்கள். இதெல்லாம் நாம வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா போக முடியாது. இவனுங்க குடிப்பானுங்க, இஷ்டத்துக்கு ஆடுவானுங்க, யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, எதையுமே வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிடக்கூடாது. ஆனா இவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒரு சின்ன துரும்பியோ சின்ன வார்த்தையோ போட்டுட்டா கூட அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சட்டம் வந்து பாத்தீங்கன்னா பாயுது. நான் கேட்கிறேன், உயிர் போற நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா பிசிஆர் வழக்கு போட்டிருக்கிறாங்க காவல்துறை. அங்க காவல்துறை ஆய்வாளராக இருக்கிறவர்லாம் எவ்வளவு பெரிய சாதி வெறியோட வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த நேரத்துல நாம எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்லாம் இருந்தா இங்க இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு தங்களுடைய சாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இப்படியாப்பட்ட வேலையை பார்க்கறவங்க போனா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உருப்பிடுவான்? எப்படி உருப்பிடுவான்? உருப்படாம வந்து பார்த்தீங்கன்னா தருதலைகளாக தான் மாறுவானுங்க, ரவுடிகளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறுவானுங்க. இதை கண்டிச்சு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்பு போராளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கானுங்களா? இந்த சம்பவத்தை பத்தி எங்கேயாவது வாயை திறந்து பேசுறானுங்களான்னு பாருங்க, வாயே திறக்க மாட்டானுங்க. ராணிப்பேட்டையில இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாமக சார்ந்தவர்களை வந்து ஆறு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை ஊத்தி எரிச்சு அதுல ஒருத்தர் இறந்தே போனாரு, ஒருத்தர் இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தீக்காயங்களோட இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு சம்பவமே நடந்த போது கூட எந்த ஒரு சாதி ஒழிப்பு பேசுறவனோ சாதி வரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை முத்திர குத்திரவன் போறான், வாயை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வத்தையும் மூடிக்கிட்டு தான் இருந்தானுங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும், நாம ஒற்றுமையா இல்லை அப்படின்னா இப்படியாப்பட்ட அவலங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும், இப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியோட செயல்பட்டுட்டு நம்மள சாதி வெறியர்களாக சித்தரிக்கிற இடத்துல மட்டுமே இருக்கிறாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே பார்க்கணும். இதையெல்லாம் தாண்டி இதுல மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த குள்ளஞ்சாவடி பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா பாமக மிக பெருசா கிடையாது, வேல்முருகனுடைய கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா இருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதை பற்றி வேல்முருகன் வாயை கூட திறக்கல. வாயை கூட திறந்து இப்படியாப்பட்ட ஒரு தாக்குதல்களுக்கு உள்ளான வன்னியரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துற ஒரு இடத்துல வேல்முருகன் இல்லை. கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை பத்தி பேசுவாரு, இஷ்டத்துக்கும் பேசுவாரு, என்னென்னவோ சொல்லுவாரு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு வன்னியருக்கு பாமக தான் போய் நின்று இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இங்க அடிச்ச அந்த சம்பவத்துல ஈடுபட்ட அனைத்து தலித் சாதிவெறி ஆட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ண சொல்லி வழக்கு தொடுக்க சொல்லி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் முத்துகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நாம வரவேற்கிறோம். வேல்முருகன் வாயை மூடிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகிறார். ஏன்னா அவர் கட்சி தான் அந்த அம்பலவானப்பேட்டை பகுதியில மிக பெருசா இருக்குதான் வன்னியர் மத்தியில. ஆனா பாருங்க இவர் என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்திருக்கு. ஒருவேளை வந்து அடிச்ச வந்து சாதி வரி கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சப்போர்ட்டா இருப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிதான் நம்ம நினைக்க தோணுது. இதுல நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான்கு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்க கூட முடியாம அமைதி காத்திருக்கு தெரியுமா காவல்துறை. அந்த காவல் ஆய்வாளர் எவ்வளவு பெரிய சாதி வரி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல ஊறி போயிருந்தா அடிபட்டு ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கான். அதையெல்லாம் கண்டுக்காம வழக்கே எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம நான்கு நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல் ஆய்வாளர் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காத்திருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய சாதி வெறி, புரியுதுங்களா? ஆனா வன்னியர்கள் இப்படி எந்த ஒரு சாதி வெறி தன்மையோடு இல்லைனாலும் வன்னியர்கள் மீது மட்டும்தான் சாதி வெறி முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா குத்தப்படுது, புரியுதுங்களா? வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிந்து கொள்ளுங்கள், தெளிவோடு இருந்து கொள்ளுங்கள்.
ரொம்ப பத்திரமா இருங்க, அதான் சொல்ல முடியும். போற வரவனுக்கு ஓட்டு போட்டோம், போற வரவனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துல உட்கார வச்சோம், கண்டவனை பூரா நம்பணும். அதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இப்படி நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வன்னியர் சங்கமும் பாமகவும் மட்டும்தான் பாவப்பட்ட வன்னியர்களுக்காக நிக்குது. புரியுதுங்களா? ஆனா நாம குறை சொல்றது யார? இதே பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் மருத்துவர்களை மட்டும்தான். இப்படியாப்பட்ட ஒரு சூழல் அந்த சமூகம் இருந்துச்சு அப்படின்னா நாமெல்லாம் எங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறது? பார்த்து பதுசா அடுத்த அதிகாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில சிந்திச்சு யாருக்கு ஓட்டு போடணும், எவனை அதிகாரத்துக்கு அனுப்பணும் அப்படின்ற சிந்தனையோட இருங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.